Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்நாள் வரையில் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து தாங்கி தேற்றி அற்புதமும் அதிசயமாய் நடத்தி வந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வேளையிலும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அநேக நேரங்களில் நீங்கள் செய்யாத தப்புக்காய் உங்களை குற்றம் சாட்டுறாங்க. அநேக நேரத்தில் நீங்கள் செய்யாத தப்புகளுக்காய், செய்யாத காரியங்களுக்காய் உங்களை தண்டிக்கும்படியாக மனிதர்கள் எழும்புகிறாங்க. இந்த சூழ்நிலையில் எனக்கு என்ன செய்யனே தெரியலையே, நான் எதுவுமே தப்பு செய்யலையே, நான் உங்களுக்கு எந்த அநியாயமே செய்யலைன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்? உங்களுக்கான வார்த்தை தான் இந்த வேளையிலையும். உங்கள் முன்னாடி நான் தானியேலுங்கிற கேரக்டரை கொண்டு வர விரும்புகிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம் நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா தானியேல் 6ஆம் அதிகாரம் முழுமையாக வாசித்து பாருங்க. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, தானியேல் செய்யாத ஒரு தவறுக்காக மனிதர்கள் அவனுக்கு எதிராக எழும்பி குற்றம் சாட்டி ராஜா கிட்ட சொல்றாங்க, இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தானியேலோ எந்த தவறுமே செய்யல. தேவனுக்கு மிகவும் கீழ்ப்படிந்து தேவனுக்கு முன்பாக உண்மையாய் நீதியாய் நடந்தான். அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் தான் தானியேல். ஆனா தானியேலுக்கு எதிராக மனிதர்கள் எழும்பி இங்க என்ன நடக்குது, தானியேல் சிங்க கெபியில போடப்படுறான். சிங்கங்கள் அவனை சூழ்ந்தாச்சு. என்ன நடக்குன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில. ஆனா அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் தேவன் என்ன தெரியுமா செய்தாரு? தூதர்களை அனுப்பி சிங்கங்களுடைய வாயை கட்டி போட்டு அந்த சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி மறுநாள் காலையில ராஜா வரும்போது தானியேல் சொல்றான், என் தேவன் சிங்கங்களுடைய வாய்களை கட்டி போட்டாரு, தூதர்களை அனுப்பி சிங்கங்களுடைய வாயை கட்டி போட்டு என்னை காத்து கொண்டார். நான் எந்த கெடுதலும் ராஜா உமக்கும் செய்யல, தேவனுக்கும் செய்யல, தேவன் என்னை காத்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட இதுதான் சொல்றேன் பிரதர்ஸ், தேவனுடைய பார்வையில உங்களை நீதியாய் காத்துக்கொள்ள தேவாவியானுடைய பலத்தையும் கர்த்தருடைய வார்த்தையும் உங்களுக்குள்ள வச்சு எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபித்து கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜீவிங்க. உண்மையாய் உங்களை பரிசுத்தமாய் நீதியாய் காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எதிராக எழும்புகிற நாவுகளை, உங்களுக்கு எதிராக எழும்புகிற மனிதர்களை, உங்களுக்கு எதிராக எழும்புகிற சத்துருடைய திட்டங்களை ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவார். உங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா மனிதர்களுடைய வாயும் கர்த்தர் கெட்டி போடுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்குள்ள உங்களை நீதியாய் காத்துக்கொள்ளுங்க. God bless you.